வீடியோட தான் வந்திருக்கேன். அதாவது என்னென்ன பிரச்சனைனா, அதாவது மெயினா முடிக்கு தான் இது வந்து. ஸோ முடிக்கான வீடியோ தான். முடி வந்து பிரச்சனை உள்ளவங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து ஃபுல்லா பாருங்க. அது போக முடி, அதாவது நம்ம முடி சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளையும் வந்து குணப்படுத்திடும். இப்ப நான் பண்ண போற இந்த எண்ணெய் வந்து சிறுவர் முதல் பெரியவர் வரை இதை வந்து தாராளமா நீங்க வந்து தொடர்ச்சியா யூஸ் பண்ணிட்டு வரலாம். இதனால என்னென்ன பெனிஃபிட் வந்து பாத்தீங்கன்னா, இந்த எண்ணெயால உம் பூச்சி வெட்டினால ஏற்பட்ட இந்த சொட்டை அங்கங்க, அதுக்கப்புறம் வந்து இளநரை, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா முடி உதிர்றது, சில பேருக்கு வந்து முடி வந்து கேப் கேப்பா இருக்கும் அங்கங்க, அதுக்கப்புறம் முன்னெற்றி வந்து ஏறி இருக்கும். ஸோ அந்த மாதிரி பிரச்சனை இருக்கும். முடி சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளையும் வந்து தூக்கிடுங்க. வீடியோ ஃபுல்லா பாருங்க. இந்த எண்ணெய் வந்து உங்களுக்கு இந்த எண்ணெய் வந்து நான் ஆல்ரெடி நிறைய வீடியோ சொல்லியிருப்பேன். நான் பண்ற வீடியோ வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் யாராவது ஒருத்தருக்கு வந்து நான் ஃப்ரீயாவே சென்ட் பண்ணி விடுவேன். இப்போ நான் பண்ண போற எண்ணெயும் தான் ஃப்ரீயாவே நான் சென்ட் பண்ணி விடலாம் தான் இருக்கேன். நீங்க வீடியோ ஃபுல்லா பாருங்க. வீடியோல ஏதாவது ஒரு இடத்துல வந்து நான் ஒரு கேள்வி கேட்பேன். கேள்வினா பெருசா ஒன்றும் இல்லைங்க, சிம்பிளா தான் கேட்பேன். அதுக்கான பதில் நீங்க கமெண்ட்ல பண்ணீங்கன்னா நான் உங்களுக்கு வந்து யாராவது ஒரு ஆளை சூஸ் பண்ணிட்டு அவங்களுக்கு வந்து நான் அந்த எண்ணெயை வந்து ஃப்ரீயாவே சென்ட் பண்ணி விடுவேன். இப்போ வந்து பாத்தீங்கன்னா நூறு எம்எல் நான் தேங்காய் எண்ணெய் தான் எடுத்திருக்கேன். சாரிங்க, இது இருநூறு எம்எல் தேங்காய் எண்ணெய். அதாவது இருநூறு எம்எல் தேங்காய் எண்ணெய்க்கு நான் என்னென்ன பொருள் எல்லாம் ஆட் பண்றேன்னு பாத்துக்கோங்க. அதே விட நீங்க கூட ஒரு லிட்டருக்கு பண்ண போறீங்கன்னா சோ அதோட கொஞ்சம் கொஞ்சம் நீங்க அதிகரிச்சு போட்டுக்கலாம். இப்போ வந்து எண்ணெய் கொஞ்சம் ஓரமா இருக்கட்டும். இது மெயினா நம்ம என்னென்ன பொருள் ஆட் பண்ண போறோம்னா, ஃபர்ஸ்ட் வந்து இதுல கரிஞ்சீரகம் தான் வந்து மெயின். ஸோ கரிஞ்சீரகத்தை வந்து நம்ம லைட்டா வறுக்கணும். வந்து கரிஞ்சீரகம் வந்து நூறு எம்எல் தேங்காய், அதாவது இருநூறு எம்எல் தேங்காய் எண்ணெய்க்கு ரெண்டு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். இதை வந்து நல்லா அந்த சடசடப்பு வரும். ஸோ அந்த ஸ்டேஜ்ல வந்து இதை நம்ம இறக்கி ஆற வைக்கணும். வீடியோ ஃபுல்லா பாருங்க நண்பர்களே. முடி சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய அற்புதமான எண்ணெய் தான் இந்த எண்ணெய் வந்து. அதாவது பொடுகு பிரச்சனையை தூக்கி அடிக்கும். அதுக்கப்புறம் வந்து இனி எக்கச்சக்கமா சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த அளவுக்கு வந்து இந்த எண்ணெயில வந்து பெனிஃபிட் எக்கச்சக்கமா இருக்கு. நம்ம சேர்க்கிற இன்கிரீடியன்ஸ் அந்த மாதிரி, ஏன்னா அந்த மாதிரி அந்த அளவுக்கு பொருட்கள் வந்து நான் இப்போ சேர்க்க போறேன். ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா நல்லா வெடிக்க ஆரம்பிக்குது, சடசடப்பா வருது. இந்த டைமிங்ல வந்து ஏன்னா கரிஞ்சீரகம் வந்து கருப்பு, நம்ம லைட்டா விட்டாலும் கறி போயிடும். சடசடப்பு வெடிக்கிற சவுண்ட் வந்ததுமே அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ வந்து இது ஒரு ஓரமா வச்சிருவோம், இருக்கட்டும் கொஞ்சம் நேரத்துக்கு அந்த சூடு ஆறட்டும். இது வந்து வேப்பிலைங்க. வேப்பிலை பார்த்தீங்கன்னா ஆஹ் ஒன்னு ரெண்டு ரெண்டு வேப்பிலை. இப்போ நான் செய்யற போற எண்ணெய்க்கு வந்து ரொம்ப ஈஸியான பொருளை வச்சு தான் நான் செய்ய போறேன். வீட்டுல எல்லா வீட்டுக்கும் கூட கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான பொருட்களை வச்சு தான் வீடியோ பண்ண போறேன். இந்த வேப்பிலை வந்து ரெண்டு இனுக்கு எடுத்திருக்கேன். கருவேப்பிலை எடுத்திருக்கேன். கருவேப்பிலை வந்து ஒன்னு ரெண்டு அப்புறம் ஒரு அஞ்சு ஆறு இனுக்கு கருவேப்பிலை எடுத்திருக்கேன். அதாவது இருநூறு எம்எல் தேங்காய் எண்ணெய்க்கு. இதவும் நம்ம உருவி மிக்சியில போட்டுக்கலாம். இது வந்து நொச்சி இலைங்க. ஸோ நொச்சி இலை மட்டும் நீங்க வந்து கிராம உங்க ஊரு கம்மா சைடு வயல் சைடு பார்த்தீங்கன்னா அதுவாகவே வளர்ந்துருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா நாலு இனுக்கு எடுத்திருக்கேன். இதை வச்சு நம்ம மிக்சியில வச்சு சேர்த்துக்கலாம். நல்லா சேர்த்துக்கிட்டாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை எடுத்திருக்கேன். ஸோ முருங்கைக்கீரையும் நீங்க அப்படியே ஆஞ்சி நீங்க இந்த காம்போட கூட போடலாம், ஒன்றும் பிரச்சனைனா இல்லை.
கீரையில் எவ்வளவு சக்திகள் இருக்கோ அதே அளவுக்கு காம்புகள்லையும் இருக்கு. சில பேர்லாம் கிராம எல்லாம் பாத்தீங்கன்னா முருங்கைக்கீரையை ஆஞ்சிட்டு காம்பை வந்து தனியா சூப்பு வச்சு சாப்பிடுவாங்க. கிராம எல்லாம் உழைப்பு அதிகம், அந்த கை கால் அசரி, உடல் வலி இந்த மாதிரிலாம் இருக்கும். அதுக்கு வந்து ரொம்ப நல்லது இந்த காம்பு வந்து. ஸோ முருங்கைக்கீரை இப்போ வந்து நம்ம ஆஞ்சு போட்டாச்சு. இப்போ அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, இதை லைட்டா ரொம்ப தண்ணி ஊற்றாம லைட்டா தண்ணி ஊற்றி பேஸ்ட் பண்ணிடுவோம். அதாவது ரொம்ப பேஸ்ட் பண்ணக்கூடாது, கொஞ்சம் நறு நறுப்பா. இப்போ வந்து பாத்தீங்கன்னா நல்லா அரைச்சிட்டோம். இந்த மாதிரி ரொம்ப தண்ணி ஊற்றாம லைட்டா தண்ணி ஊற்றி பேஸ்ட் மாதிரி அரைக்காம இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. பாத்தீங்கன்னா வாடை சூப்பரா வருதுங்க. நம்ம அந்த இது சேர்த்தோம் பாத்தீங்களா நொச்சியில, ஸோ அதோட வாடை தான் எஃபெக்ட் தான் நல்லா காமிக்குது. ஸோ இதை வந்து பறிச்சு இதை ஒரு ஓரமாக வச்சிருவோம், இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம கரிஞ்சீரகம் வறுத்து வச்சோம் பாத்தீங்களா, ஸோ நல்லாவே ஆயிருக்கும். அதை வந்து அம்மியில வச்சு இந்த மாதிரி உரல்ல வச்சோம் அதை வந்து நெரு நெருன்னு நல்லா நச்சிருங்க. மிக்சியில நீங்க கூட வச்சு பொடி கூட பண்ணலாம், பிரச்சனை இல்லை. இப்போ வந்து பாத்தீங்கன்னா கரிஞ்சீரகம் வந்து இந்த மாதிரி நெரு நெருன்னு நச்சுக்கோங்க. ஸோ இன்னும் ரெண்டு பொருள் எல்லாம் பார்க்க வேண்டியது இருக்கு. அதுக்கு முன்னாடி நம்ம எண்ணெய் வந்து அடுப்புல வச்சிடலாம். இப்போ வந்து அடுப்பை பற்ற வச்சிருவோம். அடுப்பை பற்ற வச்சுட்டு குறைச்சி வைங்க. அடுப்பை வந்து குறைச்சி வச்சுட்டு நம்ம ஏற்றி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா இரநூறு எம்எல் தேங்காய் எண்ணெய், அதை வந்து ஆட் பண்ணிடலாம் ஃபர்ஸ்ட். இப்போ ஆட் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம நச்சு வச்சிருக்கோம் பார்த்தீங்களா கருஞ்சீரகம், ஸோ அதை வந்து இதில் ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே ஆட் பண்ணிடுங்க. ஸோ ஆட் பண்ணிட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுப்பு குறைச்சி தான் வச்சிருக்கோம். பார்த்தீங்கன்னா கருஞ்சீரகத்தை போடவுமே எண்ணெயோட கலரே மாறிடும், சேஞ்ச் ஆயிரும். ஸோ அப்படியே அடுப்பு குறைச்சே வச்சிருங்க. பார்த்தீங்கன்னா கருப்பாக தெரியும், எண்ணெயும் கலராக மாறிடுச்சு. இப்போ கொஞ்ச நேரம் குறைச்சி அப்படியே வச்சிருங்க. அதுக்கப்புறம் வந்து இது வந்து மிளகு எடுத்திருக்கேன். மிளகு எவ்வளோ எடுத்துருக்கோம் பார்த்தீங்கன்னா உள்ளங்கையில நடு மையத்தில் எவ்வளோ அளவு வருதோ அந்த அளவு இதில் உரல்லையோ அம்மிலையோ வச்சு இதுவும் நச்சிருங்க. இந்த மாதிரி நெரு நெருன்னு மிளகையும் நச்சுக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து இப்போ நம்ம அடுப்பில் வச்சிருந்தது நல்லா கொஞ்சம் காய ஆரம்பிச்சிருச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும் நல்லா காய ஆரம்பிக்குது. இந்த டைமிங்ல வந்து நம்ம மிக்சியை வந்து அரைச்சி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா மூலிகைகள். ஸோ இதை வந்து அப்படியே ஆட் பண்ணிடலாம். குறைச்சி வச்சிருங்க, கூட்டி வைக்காதீங்க. லைட்டாக கிண்டி விட்டுருங்க. சில பேருக்கு வந்து உடல் சூட்டுனால வந்து தலைவலி வரும். ஸோ திடீர்னு காலையில ஒரு சில காலையில மட்டும் தலைவலி வரும். ஸோ அந்த மாதிரி பிரச்சனையை கூட இது வந்து தூக்கி அடிச்சிடும். ஏன்னா அது வந்து காரணம் அந்த நொச்சியில சேர்த்துருக்கோம் பார்த்தீங்களா, அது வந்து பாத்துக்கிறோம் அந்த தலைவலியை.
ஸோ இப்போ இது நல்லா காயட்டும். அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து மிளகை வந்து பொடி பண்ணி வச்சிருக்கோம். இந்த டைமிங்ல வந்து இந்த மிளகையும் ஆட் பண்ணிடுவோம். ஆட் பண்ணிடுங்க, குறைச்சி தான் இருக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அஞ்சு பல்லு பூண்டு எடுத்திருக்கேன். இதை நீங்க தோலை உரிச்சியும் போடலாம், உரிக்காமையும் போடலாம். நான் உரிக்காமையே அப்படியே போட்டு இதுவும் நான் வந்து நச்சு எடுத்துறேன். இப்போ வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து பூண்டவும் இந்த மாதிரி நச்சு வச்சிருக்கேன். ஸோ இருக்கட்டும், ஒரு டூ மினிட்ஸ் ஆகட்டும். நம்ம அடுப்பை இறக்க போறதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடி இதை சேர்க்கணும். கருவை விட்டுறக்கூடாதுங்க. இந்த பாத்தீங்கன்னா முதல் எவ்வளவு முறை வந்துச்சு, இப்போ நல்லா குறைஞ்சிருச்சு. பச்சை கலர் லைட்டா தெரியுதா முறை எல்லாமே. ஸோ அந்த ஸ்டேஜுக்கு அப்புறமா நம்ம நச்சு வச்சிருக்க பூண்டு பல்ல வந்து இதில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், பூண்டு சேர்த்தாச்சு. இன்னும் டூ மினிட்ஸ் வந்து நம்ம அடுப்புலேயே வச்சிருந்து, அடுப்பு வந்து நம்ம குறைச்சி தான் வச்சிருக்கணும். இன்னும் டூ மினிட்ஸ் அப்படியே இருக்கணும் அடுப்புலயே. இப்போ வந்து பாத்தீங்கன்னா நல்லா வந்து எண்ணெய் ரெடியாக ஆரம்பிச்சிருச்சு. நம்ம போட்ட பூண்டெல்லாம் தெரியுது பார்த்தீங்களா? ஸோ பூண்டு மட்டும் இன்னும் கொஞ்சம் இருக்கட்டும். அந்த முறை எப்படி இருந்துச்சு, சடசடப்பா இருந்துச்சா? இப்போ வந்து அந்த சடசடப்பு அந்த முறை எல்லாம் அடங்கிருச்சு பார்த்தீங்களா? ஸோ இப்போ ஓகே, இதுதான் போதுமான ஸ்டேஜ். இப்போ வந்து லைட்டாக அடுப்பை கூட்டி வைங்க. பார்த்தீங்கன்னா நான் அடுப்பை லைட்டாக கூட்டி ஃபுல்லாகவே வச்சுட்டேன். ஃபுல்லாக வச்ச உடனே ஒரு பத்து செகண்ட்ல வந்து உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணியாச்சுங்க. இப்போ வந்து இதை நம்ம அப்படியே ஆற வைப்போம். பார்த்தீங்கன்னா எண்ணெய் பார்த்தீங்களா? ஸோ நான் இது வந்து ஒரு நாள் ஃபுல்லாக அப்படியே ஆற வச்சு அது இந்த கருஞ்சீரகம், அந்த வெள்ளைப்பூடு இதெல்லாம் போட்ட அந்த எண்ணெய் பண்ண பார்த்தீங்களா, ஒரு நாள் ஃபுல்லாக நான் அப்படியே காய்ச்சி வச்சுட்டேன். ஸோ இப்போ வந்து நான் வடிகட்டுறேன். இதை நீங்க வந்து இந்த மாதிரி சல்லடையில் நீங்க வடிகட்டினாலும் கொஞ்சம் தூசி கொஞ்சம் நர நரன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்க துணியில வடிகட்டிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த தூசி அவ்வளோவா தெரியாது. ஏன்னா நம்ம அரைச்சு தானே போட்டிருக்கோம். ஸோ அந்த இது தெரியாது நீங்க துணியில வடிகட்டினீங்கன்னா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி. இது போன்ற இன்னொரு வீடியோல உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றிங்க.